இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யும் காலம் தொடர்பான அறிவிப்பினை sri lanka தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என அந்த ஆணைக்குழு கூறியுள்ளது. அத்துடன் தேர்தலுக்கான கட்டுப்பணம் இன்று முதல் 19ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் சனி ஞாயிறு மற்றும் போயா விடுமுறை நாட்களில் கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை இடம்பெற மாட்டாதென்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
Can we stay within the
வாய் மூடி இருங்க. நாங்க நீங்க தெரியல, நீங்க தெரியாத ஆளா நாங்க? நீ வாய் மூடி இரு. සභාව පාලනය කරන්න.
Order.
මේ කොහෙවත් නැති මේ මිනිස්සෙක් කතා කරන්නේ.
sri lanka முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் காரணமாக அமைந்தது அந்த அரசாங்கத்தில் இருந்த ஒரு அமைச்சர் தான் என புதிய ஜனநாயக முன்னணியின் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக அதே வகையான சூழ்ச்சிகள் இடம்பெற்று வருவதாகவும் நாடாளுமன்றத்தில் வைத்து அவர் இவ்வாறு இன்றைய தினம் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஆரையம்பதியில் தலை தூக்கியுள்ள வாழ்வெட்டு குழுவை பிரதேசத்தில் இல்லாமல் செய்யுமாறு கோரி ஆரையம்பதி பிரதேச செயலகத்தின் முன்பாக இன்று திங்கட்கிழமை பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காத்தான்குடி காவல்துறையினரின் பக்கச்சார்பான செயற்பாட்டை கண்டித்தும் வாழ்வெட்டினால் பாதிக்கப்பட்ட இருவருக்கும் நீதி கோரியும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்த மக்கள் பின்னர் கிழக்கு மாகாண மூத்த பிரதி காவல்துறை அதிபர் காரியாலயத்துக்கு சென்று மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். களனிவெளி பெருந்தோட்ட யாக்கத்திற்கு உட்பட்ட பீட்ரூட் தோட்ட தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட 10 பேர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அவர்களை தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய 2 சரீர பிணையில் செல்ல நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கில் சந்தேக நபர்களாக ஜீவன் தொண்டமான் உட்பட 10 பேரின் பெயர்கள் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நடைபெற்ற கடந்த 2 தேர்தல்களிலும் பொய்களை கூறி மக்களை ஏமாற்றி தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கடந்த 2 தேர்தல்களிலும் பொய்களை கூறி மக்களை ஏமாற்றி வெற்றி பெற்ற அரசாங்கம் இன்று எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் இடையில் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்தால் நாட்டை ஆள முடியாதென்றும் நாட்டை ஆளும் சரியான தொலைநோக்கு இவர்களிடம் இல்லை என்றும் அனுராதபுரம் நொச்சியாகம சமநல ஹோட்டலில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு மாற்ற அரசாங்கம் முயற்சிக்கின்றதா என்கின்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களின் 3% கழிவு கொடுப்பனவு குறைப்பு தொடர்பான மனு ஒன்றை கையளிக்க உள்ளதாகவும் இலங்கை பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் உபதலைவர் குசும் சதநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிபொருள் விநியோகம் தொடர்பாக ஏற்பட்டுள்ள நெருக்கடி குறித்து கலந்துரையாடுவதற்காக எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதேவேளை எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் இடையிலான ஒப்பந்தத்தை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மீறியதால் நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக எரிபொருளுக்காக வரிசையில் நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் முறைமையில் மாற்றத்தை கொண்டுவர அரசாங்கம் இன்று எரிபொருளுக்கு வரிசையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி புதிய உடன்படிக்கைக்கு வர வேண்டும் எனவும் தன்னிலையான சர்வாதிகார முடிவுகளை எடுக்கக்கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் எரிபொருள் விநியோக செயன்முறையை சீர்குலைக்க முயற்சித்ததாக முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடு குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. தரகு பணம் வழங்குவதை மீளெடுக்கும் ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தீர்மானத்தை அடுத்து எரிபொருள் விநியோக முகவர்கள் என்று கூறிக்கொள்ளும் குழு ஒன்று விநியோக சங்கிலியில் உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்த முயற்சி செய்வதாக இந்த முறைப்பாட்டில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறிப்பாக 1400 விநியோகஸ்தர்களுக்கு பொதுமக்களுக்கு சொந்தமான 37 பில்லியன் ரூபாய் பணம் சட்டவிரோதமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் அதானி நிறுவனத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் வெளியேற்றவில்லை எனவும் அதானி நிறுவனம் தான் இலங்கையினை விட்டு வெளியேறியது என்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அதானி நிறுவனத்தின் காற்றாலை மின்திட்டம் இலங்கையின் மின்சார தேவைகளை பற்றியது மட்டுமல்ல, இந்தியாவிற்கான எரிசக்தி ஏற்றுமதியையும் உள்ளடக்கியதென்றும் இதன் மூலம் ஒரு நிலையான வருவாய் ஓட்டத்தை பெற்றிருக்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். கொழும்பிலிருந்து கண்டிக்கு நிர்வாணமாக உந்துருளியில் பயணித்த நபர் ஒருவர் கடுகண்ணாவை காவல்துறையினரால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கண்டி கொழும்பு வீதியில் உந்துருளியில் சென்ற நிலையில் கேகாலை மற்றும் மாவனெல்ல காவல்துறையினரும் துரத்திச் சென்ற போதிலும் அவரை பிடிக்க முடியவில்லை. இதையடுத்து கடுகண்ணாவை மற்றும் பேராதனை காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட தகவலை தொடர்ந்து கடுகண்ணாவ காவல்துறை அதிகாரிகள் சாலை தடைகளை பயன்படுத்தி உந்துருளியை தடுத்து நிறுத்தியதோடு அதை செலுத்திச் சென்ற இளைஞனையும் கைது செய்தனர். இலங்கை அரசாங்கத்தின் செயற்பாடுகளினால் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூகம் அரசியல் ரீதியாக வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இன்று நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்கள் வியாபித்துள்ளதாகவும் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நீதி கட்டமைப்புக்குள் அரசியல் தலையீடு செய்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதனை கட்சி என்கின்ற ரீதியில் தடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் காவல்துறையினரிடம் சரணடைய வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். அத்துடன் அவருக்கு பின்னால் பெருமளவான காவல்துறையினர் செல்வது உரிய நடவடிக்கை அல்ல எனவும் அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். இலங்கை முழுவதிலும் சுகாதார நிபுணர்கள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்துள்ளனர். இந்த வேலை நிறுத்த போராட்டம் எதிர்வரும் 6ஆம் தேதி காலை 8 மணி முதல் இடம்பெறவுள்ளதாகவும் 20 சுகாதார தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சுடன் இன்று நடத்த திட்டமிடப்பட்டுள்ள கலந்துரையாடல் தோல்வியுற்றதால் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப்போவதாக சுகாதார தொழிற்சங்க தலைவர்கள் அச்சுறுத்தியுள்ளனர்.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் திருகோணமலை வளாக நிர்வாகத்தினருக்கு எதிராக சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு மாணவர்கள் தீர்மானித்துள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழக திருகோணமலை வளாகத்தின் தொடர்பாடல் மற்றும் வணிக கற்கைகள் பீட மாணவர்கள் ஒன்றியத்தினர் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை பல்கலைக்கழக வளாகத்தில் காணப்படுகின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய கோரி குரல் எழுப்பிய மாணவர்கள் மீது பல்கலைக்கழக நிர்வாகத்தால் மேற்கொள்ளப்பட்ட அநீதி குறித்து தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர்.